ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சம்பசன் பேசுகிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குன்றக்குடி முருகன் கோவில் வந்து இருக்கேன். இது அழகிய சிறிய ஒரு மலை கோவில் தான் பாருங்கள். சூப்பராக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சினிமா ஷூட்டிங், அதாவது எம்டன் மகன் எம் மகன் சொல்லுவாங்க, அந்த படம்லாம் இங்கே தான் வந்து எடுத்தாங்க. வந்து பார்த்தீங்கன்னா கீழே தான் வந்து எடுத்தாங்க. ஸோ அந்த கோயிலை பற்றின முழு தோற்றத்தையும் வந்து வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில்.
இதுதாங்க கோயிலோட என்ட்ரன்ஸு. இந்த ஆர்ச்சு தான். இங்கே கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா எம் மகன் படத்தில் சரண்யா மோகன் வந்து உழுவாங்க தெரியுமா, அந்த இடம். அதாவது வடிவேல் வந்து பார்த்திங்கன்னா கொலா வாசலில் விழுந்து என்ன பிரயோஜனம், கோயில் வாசலில் உழுகணும்னு சொல்லி ஒடியாந்து திருநீறு பூசி உழுவாங்க தெரியுமா, அந்த இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா. முன்னாடி ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் கோயில் வந்து அமைச்சிருக்காங்க. நாங்கள் போன டைமில் அந்த கோயிலெலாம் வந்து பூட்டியிருந்தாங்க. உள்ள சாமியை மட்டும் தான் பார்க்க முடிஞ்சிச்சு. நிறைய விளக்குலாம் வந்து போட்டிருந்தாங்க. அப்படியே அதுக்கு பின்னாடி ரைட் சைடு கட் பண்ணோம் அப்படின்னு இந்த அதாவது விநாயகர் கோயிலுக்கு பின்பக்கம் ரைட் சைடு கட் பண்ணோம்னா மலைக்கு போகிற பாதை. கட் பண்ணாமல் நேராக போனோம் அப்படின்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா முருகன் சாமி வந்து பார்த்திங்கன்னா உற்சவராக கீழே ஒரு வந்து வந்து அமைச்சிருக்காங்க. ரொம்ப கிட்ட போனால் வீடியோ எடுக்க விட மாட்டேன்ட்டாங்க. அப்படியே போர்டு வந்து போட்டிருக்காங்க வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டு. தூரமாக வந்து எடுத்துருக்கேன் பாருங்க. அதான் உற்சவர் சிலை.
உற்சவர் சன்னதிக்கு பின்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேண்டிக்கிட்டு முடி காணிக்கை செலுத்துகிற இடம் வந்து அமைச்சிருக்காங்க. அது அந்த இடத்துல நான் போய் அவ்வளோ டீட்டெயிலாக போய் வீடியோ எடுக்கல, இங்கேருந்தே ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அதாவது உற்சவர் சன்னதிக்கு பின்புறம் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த முடி காணிக்கை செலுத்துகிற இடத்துக்கு ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா பெரிய கதவை வந்து பார்த்திங்கன்னா சாத்தியிருந்தது. நான் சரி எதுவுமே சும்மா தான் சாத்திருக்காங்கன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவன் கோயில், குடைவரை கோயிலுங்க. பாறையை குடைஞ்சி குடைவரை கோயில் வந்து அமைச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய பேர் மேலே போகிற ஆர்வத்தில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க அந்த கோயில் வந்து பார்க்காமலே போயிடுவாங்க. மேலே பார்க்குற முருகனை இதுக்காக போயிடுவாங்க. பின்புறம் தெரியுது பார்த்திங்கன்னா படிக்கட்டாக தான் மலைக்கு போகிற படிக்கட்டு. கீழே ஸ்டார்டிங்கில் ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மன் சிலை சன்னதி வந்து அமைச்சிருக்காங்க. இது குடைவரை கோயிலெலாம் கிடையாது, இது கட்டின கோயில் தான்.
இந்த அம்மனை கிட்ட போய் காட்டுறேன் பாருங்க. இதுதாங்க அம்மன் கோவில் பாருங்கள். இதை ரொம்ப கிட்டலாம் போய் எடுக்கல. அதுக்கு தெற்கால போகும் பார்த்தீங்கன்னா ரெண்டு காங்கேய மாடுகள், சாமியை உற்சவர் சாமியை முருகனை தூக்கிட்டு போகிற ஊர் சுத்த ஊர்வலம் வர மாடு வந்து இதுதான். அதுக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா அந்த மண்டபம் வந்து சாமி புறப்படுற இடம் இதுதாங்க. இதுதான் பார்த்துங்க. அதுக்கு வடக்கால பக்கம் ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா தேனூற்று அம்மன் சன்னதி வந்து அமைச்சிருக்காங்க. இது குடைவரை கோயிலெலாம் கிடையாது. குடைவரை கோயிலுக்கு முன்னாடி இந்த கருங்கல்ல கட்டின இடம். நேராக தெரிகிற அம்மன் தான் தேனூற்று அம்மன். அதுக்கடுத்து பள்ளி அறை, இது வந்து சாமி கிடையாது இங்கே. அது முன்னாடி வந்து விநாயகர் சிலை வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கு ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா தேனூற்றுநாதர் உள்ளே தெரியுது பார்த்திங்களா சாமி, அதான் தேனூற்றுநாதர் சிவன் சிலை வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கு ரைட் சைடு அப்படியே போயிட்டே இருந்தாங்க பார்த்தீங்கன்னா நேராக தெரியும். இதுலேருந்து தான் குடைவரை கோயில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அண்ணாமலையார் சன்னதி வந்து அந்த லிங்கமே வந்து பார்த்திங்கன்னா பாறையில் தாங்க அப்படியே செட் பண்ணதுங்க. எடுத்து தனியாக வச்சது கிடையாது. அப்படியே பாறையை உருவாக்கி சிற்பமாக செதுக்கியிருக்காங்க அண்ணாமலையார் சன்னதி. லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா முருகன் வள்ளி தேவன் இருக்க மாதிரி அமைச்சிருக்காங்க. இது
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் வந்து பார்த்தீங்கன்னா குன்றக்குடி கோயிலில் கீழே வந்திருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குடைவரை கோயிலில் வந்து அண்ணாமலையார் லிங்கத்தை வந்து குடைவரை கோயிலாக வச்சுருக்காங்க பாருங்கள். நிறைய பேர் மேலே போகிற ஆர்வத்தில் பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பாக யாராவது வந்தீங்கன்னா அந்த குடைவரை கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டு வந்து அண்ணாமலை தரிசனம் பெற்றுட்டு போங்க. நன்றி, வணக்கம்.
அப்படியே அண்ணாமலை ரைட்டில் சின்னதாக ஒரு லிங்கம், அது சாமி பேர் தெரிலங்க, பாறையில் செதுக்கியிருக்காங்க. அதுக்கு ரைட் சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய லிங்கம் வந்து வச்சுருக்காங்க. அதுவும் குடைவரை கோயில் தான். லிங்கம் எதுவுமே தனியாக செஞ்சது கிடையாதுங்க. உள்ள பாறையிலே செதுக்கி வச்சுருக்கிறது தான் பாருங்க.
அதுக்கு ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா காலபைரவர் கோயில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கும் ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா வலம்புரி விநாயகர் பாருங்கள். இதுவும் பாறையில் செதுக்கிறது தான். இந்த கோயிலுக்கு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சித்தர் சிலை வந்து அமைச்சிருக்காங்க பாருங்கள். வாங்க மேலே போக ஆரம்பிப்போம். மேலே ஏறாதவங்க கீழே வந்து பார்த்திங்கன்னா சூடம் போட்டு சாமி கும்பிட்ருக்காங்க. இந்த மலை வந்து ஒரு பாறை தாங்க. ஸோ தனியாக கருங்கல்லாம் எதுவும் படிக்கட்டு கட்டல. இந்த பாறையவே குடஞ்சி வந்து பார்த்திங்கன்னா பாறை படிக்கட்டாக வந்து கட்டிருக்காங்க. பாறைலாம் சரிவாக தான் வந்து இருக்குது. மண்டபம்லாம் பாருங்கள், ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி மண்டபம்லாம் கூட அமைச்சிருக்காங்க. லெஃப்ட் சைடு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேட் இருக்குது. அந்த கேட் வழியாக கூட அந்த குடைவரை கோயிலுக்கு வந்து நம்ம போகலாம். இதுதாங்க அந்த வழி வந்து அந்த கேட் வழி. இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா மலைன்னு சொல்கிறத விட அந்த பாறை மாரி அமைஞ்சிருக்க ஒரு மலைக்கோட்டை மாதிரி இந்த வந்து கோயில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 150 படிக்கட்டுகளை கொண்ட ஒரு சிறிய மலை தான் வந்து பார்த்திங்கன்னா. அதுலேயே நிறைய வயசானவங்களாம் ஏறினாங்கன்னா மூச்சு வாங்குறதுக்காக இந்த பார்த்திங்கன்னா நிறைய மண்டபங்கள்லாம் வெயில் தெரியாமல் இருக்கிறதுக்கு வந்து அமைச்சிருக்காங்க. அப்படியே மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 படிக்கட்டு 80 படிக்கட்டு ஏறணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு திண்ணை மாதிரியான அமைப்பில் வந்து ஒரு கோயில் கட்டி வந்து பார்த்திங்கன்னா மண்டபம்லாம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி மண்டபம் கட்டி லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா இடும்பனுக்கு வந்து ஒரு சன்னதி வந்து அமைச்சிருக்காங்க. முருகனுடைய ஃப்ரெண்டு இடும்பன் வந்து பார்த்திங்கன்னா பழனியில் இருக்கும். அவருக்கு பழனி மலைக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து கோயில் வந்து கூட பழனியில் வந்து அமைச்சிருக்காங்க. இடும்பன் சன்னதி வந்து அமைச்சிருக்காங்க பாருங்கள். அப்புறம் இடும்பன் சன்னதிக்கு ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா அழகான வியூ பாயிண்ட் வந்து கிடைக்கும். அங்கே பாருங்க கோயிலில் ஆட்டுக்குட்டிலாம் மேயுது. அது கீழே ஒரு விநாயகர் கோயில், அந்த தேருக்கு வடக்கால பக்கம் தூணில் வந்து முருகன் இருக்க மாதிரி அமைப்பு. அதுக்கு முன்னாடி கோவில் குளம்லாம் இருக்கும். இந்த ரெண்டு கோயிலும் வீடியோட எண்டில் வந்து காட்டுறேன். அது பக்கத்துலேயே ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அழகு அலுவலகம் மாதிரி ஒரு ரூம் வந்து கட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு திரும்ப ஒரு 20 படிக்கட்டு மேலே ஏறினா லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயில் வந்து அமைச்சிருக்காங்க. பாருங்கள் பாருங்கள், இதுதான் அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா. அதுக்கு மேலே வந்து ஒரு 10 படிக்கட்டு ஏறினோம்னா மேலே வந்து குன்றக்குடி முருகன் கோயிலை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடைஞ்சிருவோம். அதுதான் பாருங்கள் அலுவலகம் அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. கோயிலோட ஸ்டார்டிங் பாயிண்ட் மேலே இங்கே தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்கள், அதுலேருந்து பார்த்திங்கன்னா அந்த உள்ள கோயில் ஆஃபீஸ் அலுவலகத்துலேருந்து தெற்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்வெட்டோடு சேர்த்து ஒரு ஜன்னல் வந்து வச்சுருக்காங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா அந்த குடைவரை கோயில் வியூ கிடைக்கும். இதுதான் அந்த குடைவரை கோயில். அங்கே பாருங்கள், நான் ஸ்டார்டிங்கில் பார்த்தா அந்த காங்கேய மாடு, 2 காங்கேய மாடுகள். அதுலேருந்து உள்ளே போனோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வீரபாகு தேவருக்கு வந்து ஒரு சன்னதியும், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சன்னதி வந்து அமைச்சிருக்காங்க. உள்ள என்ட்ரன்ஸ், கோயிலுக்குள்ள என்ட்ரன்ஸ் லெஃப்ட் சைடு வந்து சொர்ண விநாயகர் கோயில் சன்னதியும், அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு சன்னதியும் வந்து அமைச்சிருக்காங்க. என்ன சாமின்னு தெரில. அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போனோம்னா அந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வடமேற்கு மூலையில் வந்து பார்த்திங்கன்னா நாகநாதன் நினைக்கிறேன், அவங்க சன்னதி வந்து அமைச்சிருக்காங்க. பாருங்கள், வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால அந்தளவுக்கு சாமி பேர் டீட்டெயிலாக என்னால் எடுக்க முடியல, தவறாக இருந்தால் மன்னிச்சிக்கங்க. அந்த முருகனோட அபிஷேக நீர் வர இடத்த வந்து பார்த்திங்கன்னா சண்டிகேஸ்வரி அம்மன் வந்து அமைச்சிருக்காங்க.
இதான் அந்த சண்டிகேஸ்வரம்மன் கோயில். அதுக்கு வடக்கால பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆடவல்லான் அப்படின்னு பேர் போட்டு தில்லை நடராஜர் உற்சவ சிலை வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு சன்னதி அமைச்சிருக்காங்க. அதுவும் டீட்டெயிலாக வந்து என்னால் எடுக்க என்ன சன்னதின்னு தெரியல, நான் ஃபோட்டோ வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சனி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடி பாருங்கள், ஒரு அழகான வியூ கிடைக்கும். குரங்கெல்லாம் கூட பாருங்கள், ஜாலியாக போஸ்ட் கொடுத்துட்டு ஜாலியாக இருக்குது பார்த்தீங்களா. இதுதாங்க முருகன் கோயிலுடைய கொடிமரம். ஃபோட்டோ வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். ஆப்போசிட்டில் அழகான வியூ பாயிண்ட்லாம் கிடைக்குங்க. ஏரி, சந்தை, தேரடி திடம், அப்புறம் மலையேற முடியாதவங்க கும்பிட்ற கோவில் எல்லாமே அங்கேயே வந்து கீழே இருக்கும். அது கடைசியாக காட்டுற அந்த கோவிலை இதான் பாருங்கள். தெற்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தெற்கால மூலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய விளக்கு, என்னை விட உயரம் 10 அடி விளக்கு வந்து வச்சுருக்காங்க. இதுதான் கோயிலுடைய முழு தோற்றம். வீடியோலாம் எடுக்க முடியாதுங்க, தெரியாமல் தான் எடுத்திருக்கேன். அங்கே தெரியுது பார்த்திங்களா, அதான் மயில் மண்டபம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த மலை கோயிலே வந்து பார்த்திங்கன்னா மயில் மலைன்னு வந்து ஒரு பேர் வந்து இந்த கோயில் இருக்குது. இதில் இருக்க இந்த முருகனுடைய பெயர் வந்து பார்த்தா சண்முகநாதன் வந்து அழைக்கப்படுது. நான் வீடியோவோட இடையில வந்து சொன்ன பார்த்தீங்கன்னா கிழக்கு பிள்ளையார் கோயில் இருக்குன்ற அதுதாங்க அந்த விநாயகர் கோயில். அதுக்கு ஆப்போசிட்டில் அழகிய சிறிய பாறையில் வந்து பார்த்திங்கன்னா முருகன் கோயிலோட பதிவு வந்து இருக்குங்க. மலை ஏற முடியாதவங்க இங்கேயே வந்து கும்பிட்டுட்டு போகிற மாதிரி. அதுக்கு பின்னாடி தாங்க கோவில் குளமும் சந்தைங்கள்லாம் கூட இருக்குது. கண்டிப்பாக ஒரு தடவையாவது இந்த கோயிலுக்கு வந்து முருகனை தரிசனம் பண்ணிட்டு போங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா காரைக்குடியிலேருந்து திருப்பத்தூர் போகிற ரோட்டில் தாங்க இருக்குது. என்னோடய வீடியோ முழுசாக பார்த்த அனைவருக்கும் நன்றி. எனக்கும் என்னுடைய சேனலுக்கும் முழு ஆதரவு வந்து கொடுங்க. நன்றி, வணக்கம்.